யார் ஜனாதிபதியா வந்தா நல்ல மட்டும் நீங்க நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் ரணில் வந்தா.
ரணில் வரணும்.
நாங்க நினைக்கிறேன் சஜித் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஏன் அனுரகுமார திசாநாயக்க வரணும்னு நினைக்கிறீங்க?
புதுசா ஒருத்தர் வரணும்.
எல்லா கட்சியும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அது சரி.
உண்மையான மக்கள்கிட்ட மனதில் வந்து எந்த கட்சி எது செய்யணும்னு தமிழ் மக்களுக்கு என்ன தெரியாது.
வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் நடக்க போறது இல்லை.
அது சரி.
ஆனால் அனுரகுமார திசாநாயக்க தான் வருவார்.
எங்களுக்கு ரணில் வந்தால் நல்லா.
நான் நினைக்கிறேன் சஜித் வந்தால் நல்லா.
மக்கள் அனைவரும் அவங்க அனுரதான் வரணும்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு காலம் இருந்த ஜனாதிபதி எல்லாருமே நாட்டை சுரண்டினாக்கள் தான். ஆனபடியாக ஒரு புது ஜனாதிபதியை தெரிவு செய்கிறது தான் மக்கள் நல்ல முடிவுன்னு நான் நினைக்கிறேன்.
தமிழர் ரீதியில அவர் வர்றது எல்லாருக்கும் விருப்பம். ஆனா ஆட்சி அமைக்க இயலாம்.
ஆட்சி
அதனால 5 வருஷத்துக்கு ஒரு ஜனாதிபதி தான் நிற்கணும்.
அதுக்கப்புறம் திரும்ப வரக்கூடாது.
அவங்க இருக்கக்கூடாது.
நாட்டினுடைய தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அதிகமான மக்கள் விரும்புறதை நான் பார்க்குறேன்.
பாக்குறீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த், இலங்கையில மன்னார்ல இருந்து. இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க மன்னார் மாவட்டத்தினுடைய நகர் பகுதியில போயிட்டு ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக மக்களுடைய அபிப்பிராயம் என்னவா இருக்கு, யார் வருவாருன்னு மக்கள் நினைக்கிறாங்க, இல்லாட்டி யாருக்கு மக்களுடைய ஆதரவுகள் இருக்குன்னு சொல்லி மக்களுடைய கருத்துக்களை கேட்க போறோம். மன்னார் நகர்பகுதியில் இருக்கக்கூடிய கடைகள், அதே மாதிரி கடற்கரை பிரதேசம் அப்படின்னு சொல்லி மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் போய் இன்றைய தினம் ஒரு கருத்து கணிக்க போறோம். இன்னும் 5 நாட்கள் இருக்குது. அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களுக்கு இன்னொரு முக்கியமான வேட்பாளராக அரியநேந்திரன் அவர்களும் இருக்கிறார். ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து என்னென்ன மாதிரி மக்களுடைய கருத்துக்கள் இருக்குது, இந்த தமிழ் பொது வேட்பாளர் பத்தி மக்களுடைய கருத்து எப்படி இருக்குது, இல்லாட்டி இந்த 3 ஜனாதிபதி மெயினான வேட்பாளர்கள்ல யாரு வந்து அடுத்த ஜனாதிபதியா வரப்போறார் அப்படின்னு மக்களுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்டுக்கொள்ளலாம். வாங்க நம்ம நேரா மன்னார் நகரத்துக்கு போயிடலாம். போயிட்டு அங்க வர கருத்துக்கள் எல்லாத்தையும் கேட்டு உங்களுக்கு நான் காட்டிடுறேன். நீங்க எங்களோட சேனலுக்கு முதல் முதலா வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கருத்துக்கள் யார் அடுத்த ஜனாதிபதியா வருவார் அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. வாங்க வீடியோக்குள்ள நேரடியா போயிடலாம். இன்னொரு 5 நாள்ல தேர்தல் வரப்போகுது, தெரியுமா உங்களுக்கு? தெரியும். யாரு நீங்க வந்தா நல்ல நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ரணில் வந்தால் நல்லா.
ஏன் ரணில் வந்தா நல்ல நினைக்கிறீங்க?
அவர் இந்த பிரச்சனை இல்லாமல் ஆக்குனார் தானே. ரணில் வரைக்கும் போதே நாங்கள் பானுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் கீவில நின்ற பெட்ரோலுக்கு டீசலுக்கு மண்ணெண்ணைக்கெல்லாம் ரணில் வந்தோடனே கொஞ்சம் நாடு கொஞ்சம் நோமலுக்கு வந்தது. அதனால நாங்கள் ரணில் வந்தால் நல்லவன்னு சொல்கிறோம்.
சரி எங்கள் நன்றி. இன்னொரு 5 நாள்ல பார்ப்போம் புதிய ஜனாதிபதி யார் வராங்கன்னு சொல்லி.
அது எங்களுக்கு ஆர்வம் தான் இதுதான்.
எங்கட உழைப்பை நாங்கள் தான் பார்க்கணும். சரி நன்றி எங்களா. வணக்கம்.
வணக்கம்.
Right, okay. இன்னொரு 5 நாள்ல ஜனாதிபதி தேர்தல் இருக்கு தானே, யார் புதிய ஜனாதிபதியா வந்தா நல்ல நினைக்கிறீங்க?
நாங்க நினைக்கிறேன் சஜித் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
சஜித் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஏன் சஜித் வரணும்னு நினைக்கிறீங்க?
சஜித் வரணும்னா அவர் போன முறை கேட்டு ஒரு சில ஓட்டுகளால தான் குறைவால தான் அந்த இழந்தாரு. நான் அவர் வந்த நாட்டுக்கு நல்லது செய்வாருன்னு நம்புறோம்.
நம்புறீங்க.
ஏன்னா அவருக்கு பின்னால நம்மட ரிசார்ட் பதிவு எல்லாம் நமக்கு உதவி செஞ்சாங்கெல்லாம் இருக்கிறாங்க. அந்த காரணத்தினால அவர் தான் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்குறீங்க. அனுரகுமார திசாநாயக்க ஏன் அவருக்கு ஒரு அந்த ஊழலற்ற அரசாங்கம் செய்வார் அப்படின்னு பல பேர் பேசக்கூடியதா பாக்குறோம். ஏன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு கொடுக்கக்கூடாது இல்லை. அவர் ஒரு தடவை பாராளுமன்றத்தில் இதில் பேசியிருந்தார், முஸ்லீம் மக்கள்லாம் கிடைக்க போகிற குழந்தைகள் எல்லாம் வருங்காலத்தில் வந்து ஒரு இயக்கமாக மாறும் அப்படி இப்படி ஒரு பேச்சு ஒன்று பேசியிருந்தார்.
இனவாதம் சம்பந்தப்பட்ட
இனவாத சம்பந்தமாக பேசியிருந்தார். அப்படி அவர் ஜனாதிபதியை வரக்குள்ள அந்த இனவாதத்தோட தான் அவர் ஜனாதிபதி செய்வார்னு நாங்கள் எதிர்பார்ப்போம். அதனால எங்களுக்கு அவரை வாக்களிக்கிறதுக்கான இது கிடையாது. முஸ்லீம் மக்களாகி அவ்வளோ பேரும் அப்படி தான் சொல்கிறாங்க.
அதே மாதிரி ரணில் அவர்கள் ஏற்கனவே நாங்கள் அந்த லைன் போலின் அதை மக்கள் அவர் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா எல்லா தேர்தல் மேடைகள்லையும் தான் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சேன், ஒரு தரமே பொறுப்பெடுக்கலண்டு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓ, பொறுப்பெடுக்கிற நேரம் எடுத்து செஞ்சார் எல்லாத்தையும், எல்லாம் போலிங்க்கு பெட்ரோலுக்கும் அதுக்கு ரெண்டு நிலையில எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் அவருக்கு பின்னால் உள்ள ஆட்கள் வந்து அந்த அளவுக்கான இது இல்லை, கூட நிற்கிறவங்க.
அவரோட கூட நிற்கிறவங்க. அதனால நீங்க
அதனால நாங்கள் இப்போ சஜித்துக்கு பின்னால் நிற்கிற ஆட்கள் வந்து எப்படியும் பெரும்பாலும் உதவி செஞ்சாக்க இன்னும் மேலும் மேலும் செய்யக்கூடிய ஆக்க அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால தான் எங்களோட ஓட்டு வந்து சஜித்துக்குன்னு சொல்லி தீர்மானிக்கிறோம்.
மாமா உங்களோட கடையா? ரைட், வணக்கம். ஒரு கேள்வி கேட்கலாம், வேலை செய்யறீங்க, உங்களை கேட்கலாமா?
சொல்லுங்க.
ஒரு 5 நாள்ல ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது. என்ன மாதிரி வேட்பாளர்லாம் யாருன்னு தெரியுமா? இல்லாட்டி மன்னார்ல என்ன மாதிரி இருக்கு இதை பத்தி?
மன்னார்ல பொறுத்தவரையில எல்லாத்துக்கும் இருக்குது.
ஓகே.
ஆனா அனுரகுமார திசாநாயக்க தான் வேறு பேர்.
அனுரகுமார திசாநாயக்க. நீங்க தான் எனக்கு முதல் முறை இப்ப அனுரகுமார் அவர் வேற சொல்றீங்க. ஒரு 6 பேரோட கதைச்சிருக்கிறேன். ஏன் அனுரகுமார திசாநாயக்க வந்தா நல்ல மண்ணு
தலைமுறைக்கு நல்ல இது கொடுப்பார்
அப்படின்னு நீங்க நம்புறீங்க? பட் இருந்தாலும் சஜித் பிரேமதாச ரணில் 2 பேருமே ஏற்கனவே கனகாலமா அரசியல்ல என்ன சொல்றது பல ஓட்டுகளை பெற்றவங்க. அவரோட கம்பேர் பண்ணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
புதிய கட்சி ஒன்று கொடுப்போம்.
புதிய கட்சி ஒன்று கொடுப்போம். சரி, இன்னொரு 5 நாள்ல பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி. Okay okay. Right, வணக்கம் அங்கிள்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களோட?
சிவலிங்கம்.
சிவலிங்கம். ரைட், இன்னொரு 5 நாள் தான் ஜனாதிபதி தேர்தலுக்கு இருக்குது. எப்படி இருக்குது நம்ம தமிழ் பகுதியில் ஜனாதிபதி தேர்தல்? பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமா இருக்குதா இல்லாட்டி சாதாரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏதாவது கணக்கெடுக்காத மாதிரி தான் இருக்கு.
இருக்குது என்ன? Right, okay. யார் ஜனாதிபதியா வந்தா நல்ல மட்டும் நீங்க நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் ரணில் வந்தா.
ரணில் வரணும். ஏன் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டா வந்தா தான் இந்த லைன் இல்லாம போகும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா கூடிய கதியில லைன் வரும்,
திரும்ப வருமான்னு நினைக்கிறீங்களா? Right, okay. அதே மாதிரி அவரோட இப்ப புதுசா இந்த முறை போடக்கூடிய சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க அந்த ஆளுமை இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆளுமை இல்லை,
சரி அங்கிள், ஓகே. இன்னொரு 5 நாள் தான் இருக்குது, பார்ப்போம் என்ன. நன்றி நன்றி. Okay okay. ஆமா வணக்கம். சும்மா இருக்கீங்களா? என்ன பேர் உங்களோட?
யாசிர்.
யாசிர். Right, okay. ஒரு 2 கேள்வி உங்களுக்கு கேட்கலாமா?
என்ன கேள்வி?
ரெண்டே ரெண்டு கேள்வி, பொதுவான கேள்வி தான். இன்னொரு 5 நாள்ல தேர்தல் வரப்போகுது தெரியுமா உங்களுக்கு? ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது. யார் வந்தா நம்மளோட நாட்டுக்கு நல்ல மண்ணு நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் சஜித் வந்தா நல்லது.
சஜித் வந்தா நல்ல. ஏன் அவரை நாங்க ஜனாதிபதி நல்ல மண்ணு?
இப்போ அரசாங்கத்தை பார்த்தீங்கன்னா இந்த இது எவ்வளோ
கேஸு? அது சரி.
எவ்வளோ சீனி எவ்வளோ?
அது சரி.
பால் பிள்ளைய பால் குடிக்கிற மாவு எவ்வளோ?
அவர் வந்தா குறையும்னு நினைக்கிறீங்க நீங்க?
வந்தா யார் வந்தாலே ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்
வரும்னு நினைக்கிறீங்க. ரைட், வணக்கம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் மதுஷ்.
மதுஷ. எந்த இடம் நீங்க?
நான் மட்டக்களப்பு.
மட்ட. யார் வந்தா நல்ல மண்ணு நீங்க நினைக்கிறீங்க?
ரணில்.
ரணில் வரணும்னு நினைக்கிறீங்க. ஏன் ரணில் வரணும்னு நினைக்கிறீங்க?
ரணில் வந்தால் நாங்கள் சாப்பாடெல்லாம் விலையை குறைச்சி வியாபாரம் பண்ணி கஸ்டமரை பிடிக்கலாம்.
வந்தா அப்படி செய்வாருன்னு நீங்க நம்புறீங்க. ஜனாதிபதியா வந்தா நல்லது நினைக்கிறீங்க?
யார் ஜனாதிபதியாக வந்தால் நல்லது? ஏன்னா இவ்வளவு காலம் இருந்த ஜனாதிபதி எல்லாருமே நாட்டை சுரண்டினாக்கள் தான்.
அது சரி.
ஆனபடியாக ஒரு புது ஜனாதிபதியை தெரிவு செய்கிறது தான் மக்கள் நல்ல முடிவுன்னு நான் நினைக்கிறேன். எந்த கருத்து?
ரைட். புதிய ஜனாதிபதினு நீங்க யாரை நினைக்கிறீங்க?
புதிய ஜனாதிபதி என்றால் இப்போதைக்கு இருக்கிற அளவில் அனுரா வந்து நினைக்கிறேன்.
வந்தா நல்ல நினைக்கிறீங்க. Right, okay. மற்றது எங்களோட தமிழ் பொது வேட்பாளர்னு சொல்லி அரியநேந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேட்பாளர் இருக்கார். அதை பத்தின உங்களோட கருத்து என்ன?
அது பொது வேட்பாளர் என்று தமிழ் என்று போட்டான்னா யாரை போட்டான்னா ஜனாதிபதி ஆகிற ஆளுன்றது இல்லை. அது எங்களோட அரசியல்வாதிகள் என்ன நோக்கத்தில் போட்டாங்கன்றதுக்கு எங்களுக்கு தெரியாது.
தெரியல. நீங்க யாருக்கு போடலாம்னு நினைக்கிறீங்க? யார் வந்தா நல்ல நினைக்கிறீங்க? புதுசா யாரும் வர்றது நல்லமா, இல்லாட்டி இருந்த ஒருத்தரே வர்றது நல்ல நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தளவில் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.
ஆ,
தேர்தல்னு சொன்னால் 5 வருஷத்துக்கு தான் ஒரு ஜனாதிபதி, அதுக்கு பொறுப்பாக இன்னொரு ஜனாதிபதி மாறணும். அப்போ தான் ஆட்களுக்கு மாற்றங்கள் வரும்.
அது சரி.
ஒரே ஜனாதிபதி இருந்தால் இன்றைக்குமே அது மாற்றம் வராது. இந்த நடந்தது என்ன பிரச்சனைன்னு கேட்டால், மஹிந்த சார் இருந்தார். இருந்தப்போ ரெண்டாவது மைத்திரிபால சார் சந்தை கேட்டார். கேட்டு மஹிந்தே தோக்கடிச்சார். தோக்கடிச்ச பிறகு நடந்த பிரச்சனை தான் என்ன செஞ்சாரு, மஹிந்த மாத்தியா கோட்டா சேரை கொண்டாந்து போட்டு என்ன செஞ்சாரு, மஹிந்த மாத்தியா நின்று எல்லாத்துக்கும் சுற்றி இந்த வேலை நடந்துச்சு. அதனால 5 வருஷத்துக்கு ஒரு ஜனாதிபதி தான் நிற்கணும்.
அதுக்கப்புறம் திரும்ப வரக்கூடாது அவங்க.
அதுக்கு கூட அவங்க இருக்கக்கூடாது. அதை விலகிட்டு இன்னொரு ஜனாதிபதி வரணும். அப்போ அந்த மாற்றம் ஆட்களுக்கு இந்த மக்களுக்கு இந்த கஷ்டம் வராது.
அதான் நல்லது. சரி, 22ஆம் தேதி பார்ப்போம் புதிய ஜனாதிபதி யாருன்னு. என்ன? நன்றி. Okay, bye, thank you. Okay, ஒரு 5 நாள்ல ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது தானே, அதை பத்தி யார் ஜனாதிபதியா வந்தா நல்ல நீங்க நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் நடக்க போகிறது இல்லை.
அது சரி, அது சரி.
என்ன ஏதோ யார் வந்தாலும் எங்களோட இது நல்ல ஒரு முடிவை தந்தால் பிறகு அவங்களோட பக்கம் சாரும்.
பிறகு அவங்க வந்துட்டு நல்லது செய்யும் போது நாங்கள் அவருக்கு ஆதரவாக கொடுக்கலாம். தமிழ் பொது வேட்பாளர் அவரை பத்தி உங்களுக்கு கருத்து?
அதை பற்றி இதுவரையில அக்கறை இல்லை. பொதுவாக எங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் எங்களுக்கு ஒரு இதுவும் கிடைக்க போகிறது இல்லை தான்.
எப்படியுமே அவரால் வெல்ல முடியாதுன்னு சொல்றீங்க. அவரால் வந்து ஒரு ஜனாதிபதி ஆக முடியாது.
நாங்கள் தமிழர் இருக்கிறோன்றதை காட்டுவார்.
அது சரி, அது செய்யலாம்.
ஓ ஓ.
எங்க ஒற்றுமையை மட்டும் காட்டலாம். யார் ஜனாதிபதி வந்தா நல்ல மண் நினைக்கிறீங்க நீங்க?
சஜித் தான்.
சஜித் வரணும்னு நினைக்கிறீங்க. நீங்க சஜித் வரணும்னு நினைக்கிறீங்க. ஏன் சஜித் வரணும்னு நினைக்கிறீங்க?
கொஞ்சம் நல்லது பண்ணுவாரு நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்குது. Right, okay. இந்த முறை சொல்றாங்க தானே, இந்த அனுரகுமார திசாநாயக் அவர் சோஷியல் மீடியால பார்த்தோம்னு சொன்னா அவருக்கு வந்து அதிக அளவான கூட்டங்கள், மக்கள் போற மாதிரி இருக்கு. எல்லா மக்களும், அதாவது தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்கள்னு சொல்லி அவருக்கு ஆதரவு கூட இருக்க மாதிரி தெரியுது. அவருக்கு வெல்வதற்கான வாய்ப்பு எதுவும் இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லாட்டி அது வந்து இந்த சோஷியல் மீடியால மட்டும் நம்ம பாக்குற மாதிரி ஒரு விஷயமா பாக்குறீங்களா?
அது வந்து எல்லா ஆட்களுக்கும் இருக்கிற இதுதானே.
ம் ம் ம்
எல்லா இப்ப கேட்குற எல்லாருக்கும் எல்லார் பக்கம் தான் ஆதரவு இருக்கு.
ஆதரவு இருக்குது.
அதை சுற்றி நம்ம சொல்லல, பார்ப்போம் எது நடக்குது, நம்ம போடுமா.
வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன. Right, okay.
இப்ப சஜித்துக்குன்னு கேட்கிறோம் எல்லாரும். மண்ணால கூட ஓட்டு வந்து சஜித்துக்கு தான் எல்லாரும் சொல்றாங்க.
சொல்றாங்க. ரைட், ஓகே. பொறுத்து வந்து பார்ப்பேன். 5 நாள் இருக்குது தானே.
5 நாள்ல பார்ப்போம்.
Okay okay. இன்னொரு 5 நாள்ல ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது தெரியுமா?
கேள்விப்பட்டேன்.
இருக்கிறீங்க. மன்னார்ல எப்படி இருக்கு? விறுவிறுப்பா இருக்குதா இல்லாட்டி சாதாரணமா ஒரு கேஷுவலா இருக்கிற மாதிரி தான் லைஃப் போகுதா?
தமிழர் மக்கள் மத்தியில எங்க போட்டாலும் சிங்களவருக்கு தான் கிடைக்கும்.
அது சரி.
அதுல எவன் வந்தாலும் நமக்கு கிடைக்குமான்றது ஒரு
சரி. இல்லை, யார் வருவாருன்னு சாதாரணமா நீங்க நினைக்கிறீங்க?
மணல்
ரணில் வருவாருன்னு நினைக்கிறீங்க. ஏன் ரணில் இப்ப நீங்க உங்களுக்கு விருப்பமா இல்லாட்டி வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
வருவார் கூடுதலாக.
வருவாருன்னு நினைக்கிறீங்க. ரைட். மற்றது தமிழ் பொது வேட்பாளர்னு இந்த முறை தமிழ் மக்களுடைய ஒரு பொது வேட்பாளர்னு போட்டிருக்காங்க தானே, அவருக்கு அவருடைய வாக்களிப்பு இல்லாட்டி அவர் வாரதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தமிழர் ரீதியில அவர் வர்றது எல்லாருக்கும் விருப்பம்.
ம்.
ஆனா ஆட்சி அமைக்க இயலாம்,
ஆட்சி அமைக்க இயலாது, எங்களோட ஒற்றுமையை மட்டும் காட்டலாம்.
காட்டலாம். மற்றபடி அவ்வளோ ஓட்ஸும் மண்ணா தான்
ஓகே, ரைட், ஓகே, நன்றி. ஒரு 5 நாள்ல ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது, தெரியுமா?
ஓ தெரியும்.
சரி, ரைட். யார் எங்களோட ஜனாதிபதி போய் ஜனாதிபதி தான் நல்ல மண்ணு நீங்க நினைக்கிறீங்க?
ஜனாதிபதியாக தெரிவு செய்ய வேண்டியவர்கள் நேர்மையான ஒருத்தன் வரணும். அநேகமாக மக்களுடைய எதிர்பார்ப்பு அனுர வரணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க.
மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது.
மக்களோட எதிர்பார்ப்பு ஏழை மக்கள் அனைவரும் அவங்க அனுர தான் வரணும்னு நினைக்கிறாங்க.
ம். நீங்க கிட்டத்தட்ட இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன்ல ஓட் போட்டிருப்பீங்க?
அவர் 10 எலெக்ஷன்கிட்ட போயிட்டு
போட்டிருக்கீங்க. அப்ப நீங்களும் அனுர வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
அப்படிதான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னு கேட்டால் இருந்த இதுவரையில இருந்த ஜனாதிபதிகள், மற்ற அமைச்சர்கள், அவனுங்களை மஹிந்த கூட்டங்கள், இவங்கள் எல்லாம் மக்களோட பணத்தை அழிச்சு போட்டாங்க.
எதிர்பார்க்குறேன். ம் ம் ம்.
அழிச்சு அப்படியே நாசமாக்கி போட்டாங்க. ஒரு அரசாங்கத்தினுடைய சொத்துக்கள் அப்படியே அள்ளிட்டு போயிட்டாங்க.
அது சரி, அது சரி.
அதனால தான் நாடு இன்றைக்கு இந்த மக்கள் போல கஷ்டத்தில் வறுமையில் இருக்கிறாங்க.
வாழமையில இருக்கு.
என்ன நாங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் எங்களை விட என்ன கூட வறுமைப்பட்ட கஷ்டங்கள் மக்கள் இருக்கிறாங்க.
அது சரி.
அந்த இதுக்காக அப்படி அவங்க எல்லாருமே அந்த முதல் காசை எல்லாத்தையும் அறவிட்டு அவன் எடுக்கணும். எடுக்கக்கூடிய ஒருத்தன் வந்தால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும்.
ஊழல் இல்லாம போகும்.
ஊழல் இல்லாமல் போகும். ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்தை அவன் அமைப்பான்.
ம் ம் ம்.
அவங்களோட பொலிசி அப்படிதான். ஆனால் அதனால மற்ற எல்லாருக்கும் எப்பயும் நடக்கும் நடக்கும் நடுங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்போ.
இப்ப யார் புதிய ஜனாதிபதி வந்தா நல்ல மண் நீங்க நினைக்கிறீங்க?
சஜித்.
சஜித் வரணும்னு நினைக்கிறீங்க. ஏன் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க
சஜித் வந்து எல்லாரும் சின்ன மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லோம்.
அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா மற்ற மத கிடைக்கிறாக்கள்லாம் எங்களுக்கு பிடிப்பு இல்லாத
ஓகே,
சஜித் வந்தால் நல்லோம்.
நல்லவன் நினைக்கிறீங்க. ரைட். மற்றது அனுரகுமார திசாநாயக்க, அவர் வந்து ஒரு முறையும் இல்லாத மாதிரி இந்த முறை வந்து எல்லா மக்களுடைய, அதாவது தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்கிற மாதிரி சோசியல் மீடியால பாக்குறது காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
எல்லாம் வர சொல்ல சொல்லுவாங்க.
ம்.
அதே போல் அவங்க என்ன பிரச்சனை மாதிரி தெரியாது. நம்ம சஜித் தெரியும்.
அது சரி. ஓகே,
ஆரம்பமே அவர் சின்ன வயசுலேருந்தே அவர் கேட்டு வந்து கொண்டே இருக்கிறார். புதுசாக ஜனாதிபதி சொல்கிற அளவுக்கு வேலை ஒன்றும் தெரியாத இல்லையே, அனுபவம் உள்ள ஆள் வந்தால் நாட்டை கொண்டு போகக்கூடிய இது வல்லமாக தெரியும்.
இது வரைக்கும் நினைக்கிறீங்க. சரி, ரணில் ஏன் வேணாம்?
ரணில் வேணான்னு நாங்கள் சொல்ல இல்லை. ஆனால் ரணிலோட சேர்ந்திக்காக சரியில்லை.
சரியில்லைன்னு பாக்குறீங்க. சரி சரி, ஓகே.
அதில் எங்களாக சரியில்லை. எங்களை 5-6 பேர் இருக்கிறாங்க, அது சரியில்லை.
ஆ, சரியில்லை
அவங்க இன்றைக்கு சொல்லுவாங்க, இன்றைக்கு இவரை பற்றி சொல்லுவாங்க, நாளைக்கு சஜித்தை பற்றி சொல்லுவாங்க, மாறி மாறி போகிற கட்சியெல்லாம் வேறு வேறு கதைப்பாங்க.
இருக்கிறாங்க, அதனால ரணில் வேணாம்.
அதே வேணாம்.
யார் வந்தா புதிய ஜனாதிபதி வந்தா நல்ல மண் நினைக்கிறீங்க? என்ன?
அனுரகுமார திசாநாயக்க.
அனுரகுமார திசாநாயக்க. ஏன் அனுரகுமார திசாநாயக்க வரணும்னு நினைக்கிறீங்க?
புதுசாக ஒருத்தர் வரணும். இது வரைக்கும் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம்.
புதுசா தரும்.
இவங்கெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினராக தான் இருக்காங்க. புதுசாக ஒரு ஜனாதிபதியாக ஒருக்கா வாய்ப்பை கொடுப்போம். இது வரைக்கும் நாங்கள் தோற்று தான் இருக்கோம்.
ம்.
இது தோல்வி புதுசு இல்லை. ஆனால் இந்த ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம். வேண்டா ஓகே, தோத்தா எங்களுடைய தலைவிதின்னு விட்டுட்டு போயிடும்.
அது சரி. மற்றது இன்னொரு கேள்வி, தமிழ் பொது வேட்பாளர் அப்படின்னு ப அரியநேந்திரன் ஒருத்தர் வேட்பாளராக இருக்கார். ஸோ அதை பத்தின உங்களோட கருத்து என்ன? அவருக்கு ஒரு வாக்கு நாங்கள் அழிச்சு இன்னொரு வாக்கை நாங்கள் இன்னொரு ஆளுக்கு அழிக்கிறது நல்லமா இல்லைன்னு சொன்னா எப்படி நினைக்கிறீங்க?
தனியாக ஒரு வேட்பாளருக்கு தான் போடணும்.
ஒரு ஆளுக்கு தான் போடணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ரெண்டு பேருக்கு வாக்களிக்கிறது நீங்க பெருசா
அளிக்கும் போது அந்த வாக்கு வந்து பிரிஞ்சு போகும். ஒரு ஆளுக்கு போடும்போது அந்த வாக்கு அவருக்கு செல்லும். நான் முடிவு பண்ணிட்டேன், அதோ சரியான ஒருத்தருக்கு தான் போடணும்.
முடிவு பண்ணிட்டீங்க. அது சரி, அது சரி, அது சரி,
நான் பிரிக்கணும்னு நினைச்சா எல்லாருக்கும் போட்டுட்டு போகலாம்.
அது சரி, அது சரி, அது சரி, அது சரி.
சரி, அதனால ஒரு ஆளுக்கு தான் நான் போட போகிறேன்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னொரு 5 நாள்ல ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது.
சரி,
அதுக்கு எப்படி மன்னார் தயாரா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மன்னார் மக்களுக்கே என்னன்னு தெரியாம இருக்குது, அந்த நிலைமையில இருக்குது.
இருக்குது.
எல்லா கட்சியும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அது சரி,
உண்மையான மக்கள்கிட்ட மனதில் வந்து எந்த கட்சி எது செய்யணும்னு தமிழ் மக்களுக்கு என்னன்னு தெரியாது. சரியா? அவன் எடுக்கிற முடிவு அவிய எடுக்கிற முடிவு வந்து சரியான முடிவு ஒரு தரம் இல்லை. இன்றைக்கும் கூடி ஒரு ஒரு தளர்வான ஒரு கதையை கழிச்சுட்டு இருக்கிறாங்க.
காய்ச்சி கொண்டிருக்காங்க. அது சரி,
சரியா? அது உண்மையில மக்கள் பாவம்.
அது சரி. உங்களை பொறுத்த மட்டும் யாருக்கு வாக்களிக்கிறது நல்ல மண் நீங்க நினைக்கிறீங்க? யார் வந்தா நல்ல மண் புது ஜனாதிபதி?
நாங்க அது எங்களை செக்ரட்டரி, அதை நாங்கள் உங்களுக்கு அது பப்ளிக்கு சொல்ல இயலாது.
அது சரி, சொல்லல. பட் மக்களை பொறுத்த மட்டும் இப்போ உங்களோட கதைச்ச மட்டும் இவர் வருவார்னு எதிர்பார்க்கறேன்னு யாரை சொல்லாம நினைக்கிறீங்க? யார் வருவார்னு எதிர்பார்க்கறாங்க மக்கள் எல்லாரும் கூடுதலா?
எதிர்பார்க்குறேன்னு சொன்னா அனுரா தான் அப்படி கதையா இருக்கு.
அனுரா வருவார்ன்றாங்க.
அனுரா இல்ல, எங்களுக்கு தென்பகுதி தானே அவங்க பெரும்பான்மையை காட்டுறாங்க.
என்னதுக்கு அனுரா வருவார்னு கதைக்கிறாங்க சார்? அது சரி, ஓகே.
அப்படியே ஒரு தகவல் வந்து வருகிறது. மற்றது இவிய ரெண்டு பேருக்கும் சமநிலையா இருக்குன்னு சொல்றாங்க.
அனுரைக்கும்
யாரு சஜித்துக்கும் இதுக்கும் சமநிலை என்று சொல்லியிருக்கிறாங்க.
இருக்கிற சொல்றாங்க. ரைட். அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்க, அதாவது நம்ம நீங்கள் எல்லாருமே ஆட்டோ பார்க்க அப்படின்றதால நிறைய லைன்ல நின்றதுல உங்களுக்கு அனுபவம் இருக்கும்.
ஓ ஓ
ஸோ ஏன் அவருக்கு ஒரு வாக்கு நம்ம இன்னொரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் அதை ஏன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்ல கேட்குறவங்க உங்கள்கிட்ட ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு
அது ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்க போல அவங்க சில விஷயங்கள் செய்யறாங்க தான், இல்லைன்னு சொல்லல. இனி ஒரு ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் தான் இந்த சனங்களோட ஒரு கருத்து கணிப்பு.
புதுசாக ஒரு ஆளுக்கு வரணும்னு சொல்லி.
ஒரு கருத்து கணிப்பு, அதான் உண்மையான விஷயம்.
அது சரி, அது சரி, ஓகே, விஷயமா இருக்கு.
ரைட், thank you.
சரி அண்ணா, நன்றி. அண்ணா உங்களோட கருத்து யார் வருவார் நினைக்கிறீங்க நீங்க?
நானும் எனக்கு யார் வருவேன்னு தெரியாது.
ஓகே.
ஆனால் இப்போ அந்த நடந்து இருக்க அரசாங்கம் இருக்குல்ல, அவங்க வந்து சில பிள்ளைகளை விட்டுருக்கலாம்.
ம் ம்
ஆனால் விட்டாலும் இப்போ வந்து எங்களுக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சுமூகமாக தீர்வு வர இல்லை. ஆனால் நாங்கள் நடமாடி தெரிய எங்களுக்கு ஒரு சாமானை பெற்றுக்கொள்றதுக்கு எல்லாம் வந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மக்கள் வந்து விரும்புறது இன்றைக்கு இதைத்தான். ஒரு ஜனாதிபதி இருக்கிறவராக இருந்தாலும் சரி, வர்றவராக இருந்தாலும் சரி, இப்படியே இருந்தால் மக்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
நல்லது,
ஆனால் நாங்கள் யாரையும் குறை சொல்ல இல்லை. ஆனால் இருக்கிற அரசாங்கத்தையும் நாங்கள் குறை சொல்ல இல்லை.
குறை சொல்ல இல்லை. சரி, ஓகே.
புதிய ஜனாதிபதியா வந்து இப்ப வாழ்வாதாரங்கள் வந்து இந்த குறைஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. ஆனா வாழ்வாதாரம் எந்த வகையிலும் குறையல.
ம்
ஆனா வாழ்வாதாரம் கூடித்தான் இருக்குது. மக்களுடைய வாழ்வாதார செலவுகள் கூடி இருக்கு.
ஆனா இப்ப இருக்கிற அரசாங்கம் எப்படின்னு சொன்னாக்கா மைந்தோட கூட்டு அரசாங்கம் தான் இருக்குது. ஆனா களவெடுத்த அரசாங்கம் அப்படியே திரும்ப வந்திக்குது. ஆனா திரும்ப வந்து உண்மையிலேயே வந்து ஜேவிபியை விட உண்மையிலேயே வந்து சஜித் பிரேமதாசாக்கு வாக்களித்தால் மிச்சம் நன்றாக இருக்கு. ஏன்னா தமிழ் மக்கள் கூட்டமைப்பு, முஸ்லிம் காங்கிரஸ், ரிசாட் பத்ருதீன், திகாம்பரம், அதே மாதிரி மனோ கணேசன் போன்ற நம்மளோட தமிழ் தலைவர்மார்கள் வந்து நம்மளோட சமூகத்தின் நலன் கருதி ஒரு பக்கம் நிற்கிறாங்க.
சஜித் பிரேமதாசாவோட
சஜித் பிரேமதாசாவோட நிற்கிறாங்க. அதனால வந்து நம்மளோட தமிழ் மக்களோட தேவைகளை அவரோடாக செஞ்சு கொள்ளலாம். எங்களுடைய தெரிவு வந்து சிறுபான்மை மக்களுடைய தெரிவு சஜித்தா தான்.
இருக்கும். 5 நாள்ல ஜனாதிபதி தேர்தல் இருக்கு தெரியுமா? தேர்தல் இருக்கு. யார் புது ஜனாதிபதியா வந்தா நல்ல நினைக்கிறீங்க?
ஆறு வந்தாலும் நாங்கள் உழைச்சி தான் சாப்பிடுவோம்.
விலங்குகள் சத்தமா சொல்லுங்க.
எந்த ஆறு வந்திருந்தாலும் உழைச்சி தான் சாப்பிடுவோம்.
நம்ம கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணும். ஜனாதிபதியா வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ எல்லாரும் பேசிக்கொள்றதன்படி யார் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குண்டு? யாரு? ரணில் வருவாருன்னு நினைக்கிறீங்க. 5 நாள்ல ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது. யார் புதிய ஜனாதிபதி தான் வந்தா, யார் புதிய ஜனாதிபதியா வந்தா நல்ல நினைக்கிறீங்க?
எனக்கு அது ஐடியா இல்லைன்னா நான் ஓட்ஸ் போடுறேன்டா தமிழால் யாராலும் ஓட்டுவேன், தமிழால் ஓட்டுவேன், அவர் தான் போடுவேன்.
தமிழாளர் ஒருத்தருக்கு, தமிழாளர்னா ஒருத்தர் தான் கேட்கிறார் போல இருக்கு, அவருக்கு தான் நீங்கள் ஓட் போடுவீங்க. நீங்கள் தம்பி, நீங்கள் அவருக்கு தான் போடுவீங்க.
கட்டாயம் நாங்களும் அவர் தான்.
Right, okay. இப்போ அவரால் வந்து ஒரு தமிழ் வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதியே இலங்கையில் வர முடியாது, சரியா?
அது தெரிஞ்ச விஷயம்.
அப்போ எங்களோட ஒற்றுமைக்காக நாங்கள் அவருக்கு வாக்களிக்கிறோம்டா. இரண்டாவதாக ஒரு தெரியும், அதாவது எப்படியுமே வந்து பெரும்பான்மையான ஒரு இனத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் ஜனாதிபதியாக வரப்போறார். அப்படின்றக்க யார் அந்த ஜனாதிபதியாக தான் நல்ல நினைக்கிறீங்க நீங்கள்? இப்போ சஜித் பிரேமதாச, அனுரையா இருக்கலாம்.
அனுரா
ஏன் அனுரையா இருக்கலாம் அப்படின்றது?
அவர் மட்டும் இது வரைக்கும் ஒன்றுமே செய்யாத ஒரு அவர் மேலே எந்த ஒரு களங்கமும் இல்லை.
ஓகே ஓகே,
அதால் அவர் மேல நம்பிக்கை இருக்குது. மற்ற எல்லாருமே ஒரு குற்றமான ஆட்கள் தானே, அதான் தான்.
ம், அவர் வந்து நல்ல நினைக்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னொரு 5 நாளில் ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது.
ஆமாம்,
மன்னாரில் அதை பற்றின விழிப்புணர்வு இல்லாட்டி அதை பற்றி ஒரு ஆசை எப்படி மக்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்களுடைய மத்தியில் இப்போ நாங்கள் பார்க்க போகக்குள்ள நாட்டினுடைய தற்போதைய ஜனாதிபதி இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அதிகமான மக்கள் விரும்புகிறத நான் பார்க்குறேன்.
பார்க்குறீங்க. அப்போ அவர் தான் வருவாருன்னு நம்புறீங்களா நீங்களும்?
எங்களோட மனசில் ஒரு அபிப்பிராயம் ஒன்று இருக்குது. அவர் வரக்கூடிய அபிப்பிராயம் கூடுதலான ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் வரக்கூடிய அமைப்பு இருக்குது.
இருக்குன்னு சொல்லி. Right, okay. அடுத்தது நிறைய மக்களை வந்து நாங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அனுரகுமார திசாநாயக், அதாவது புதிய ஒருவர் வரணும் அப்படின்றது வந்து, அதாவது எங்களோட மன்னாரை விட்டால் கூட தென் மாகாணங்கள் அதிகமாக சோஷியல் மீடியாவில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஃபேஸ்புக், யூடியூப் எல்லா இடத்துலையுமே அவர் வரணும்ன்ற ஒரு பேச்சு இருக்குது. எல்லா இன மக்களும், தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களோ இல்லாட்டி அது சிங்கள மக்களாக இருக்கலாம், எல்லாரும் பேசுகிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, அதில் என்னென்னு சொன்னால் இப்போ கடைசியாக நாங்கள் ஒரு ஜனாதிபதி தேர்வு செஞ்சோம், கோட்டபாய ராஜபக்சே வந்து. அவரும் புது வரவாக தான் வந்தார். அந்த புது வரவுல என்னத்தை நாங்கள் அனுபவிச்சோம்னு கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்னாடி நாங்கள் அனுபவிச்சு கொண்டோம்.
அது சரி,
அதாவது புதிய ஒன்றை நாங்கள் தேர்வு செஞ்சு எங்களை நாங்கள் மாட்டிக்கொள்றதா, இல்லாட்டி இருக்க ஒன்று இப்போ இருக்கிறத தக்க வச்சு கொள்றதாங்கிற ஒரு கேள்வி மக்களுக்கு மத்தியில் கட்டாயம் இருக்குது.
நிறைய இருக்குது.
அதனால் என்னோட அபிப்பிராயம் இல்லை, நான் என்ன போல ஒரு மற்ற மற்ற அவங்களோட நான் அபிப்பிராயத்தை நான் எடுத்து கொண்டு வந்துறாங்க, இருக்கிறது நல்லது மாதிரி படுது. இது ஒரு ரிஸ்க் ஒன்று எடுத்து நாங்கள் அதை கொண்டு மாற்ற தேவையில்லைன்ற மாதிரி என் மனசுக்கு படுது.
ஏன் ரணில் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க?
ரணில்னு சொன்னால் இப்போ எங்களோட நாடு வந்து ஒரு அதால பாதாளத்தில் இருக்க போகக்குள்ள எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசாவும் சரி, இப்போ புதுசாக பேசப்படுற அனுரகுமார திசாநாயக்கனும் சரி, கோட்டபாய ராஜபக்சே பேசிக்கிறாரு, நீங்கள் வந்து பொறுப்பெடுங்க, எல்லாம் சேர்ந்து செய்வோம்னு சொல்ல போகக்குள்ள இவங்க சொல்கிறாங்க, இப்போ இந்த நாட்டை பாரம் எடுக்கிறதா நிலைமை, நாட்டில் எதுவும் ஏதாவது இருப்பில் எதுவும் இல்லை, கஜானா காலி, நாங்கள் எடுத்தால் நாங்கள் இதை செஞ்சு கொள்ள மாட்டோம், வண்டி எல்லாம் ஓடி ஒளிஞ்சாங்க. அந்த கட்டத்தில் ஒரு அனுபவம், முதிர்ச்சி, வெளிநாட்டு தொடர்புடைய ஒருவராக இருந்தது எங்களோட ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அவங்கள்ட்ட கேட்டதில் அவங்க உடனே அதுக்கு ஓம்பட்டு என்னால் இயலும், என்ன மக்களை என்னால் பாதுகாக்க இயலும், இந்த நாட்டை என்னால் கட்டியெழுப்ப இயலும்னு முன்னுக்கு வந்தார். அதே போல் செஞ்சு காட்டிக்காரு. அந்த குறிப்பிட்ட காலங்களில் ரெண்டு கேஸ் போலிங் இல்லாமல் ஆயிக்காரு, மண்ணெண்ணெய் பெட்ரோல் டீசல் இல்லாமல் ஆயிக்காரு, நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டு இருந்தாலும் ஒரு சில மக்களோட கருத்துக்கள் எப்படின்னா பொருட்களை விலை கூடியிருக்கின்ற கருத்து, அதுக்கும் அவர் ஒரு தீர்வு சொல்லிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த ஜனாதிபதி தேர்தல் எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்கினா என்னென்ன அந்த நடவடிக்கையை மேலும் எடுத்துக்கொண்டு போவேன், அதன் மூலமாக அதனுடைய விலைவாசிகளை குறையக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு இருக்குங்கிறத அவர் அவருடைய விஞ்ஞாபனத்தில் கூறுகிறார்.
ம் ம் ம்
எனவே அவர் வருவாராக இருந்தால் அதை மேற்கொண்டு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் அவருக்கு இருக்கு.
இருக்குன்னு நீங்க நம்புறீங்க சார்.
வணக்கம் வணக்கம்.
இன்னொரு 5 நாள்ல ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது, தெரியுமா அதை பத்தி?
தெரியுது.
மன்னார்ல ஜனாதிபதி தேர்தல் எப்படி எவ்வளவு பரபரப்பா இருக்குதா இல்லாட்டி சாதாரணமா இருக்கா, எப்படி இருக்கு?
இல்லை இல்லை, அநேகமாக 2-3 கட்சிகள் பரபரப்பாக தான் இருக்குது.
ம்
கூடுதலாக சஜித்தில், அனுராட, மற்றும் ரணில். அது ரணில் இன்னும் மீட்டிங் நடக்க போகுது, நாளைக்கு மீட்டிங் நடக்க போகுது.
ம்
ஆனால் இங்கே கூடுதலாக அநேகமான பேர் சஜித்துக்கு தான் இருக்கிறாங்க.
மன்னாரை பொறுத்த மட்டும் நீங்க மன்னாரை மட்டும் எடுத்துக்கொண்டா ஜனாதிபதியாக வர முடியாது.
மன்னார் பொறுத்த மட்டும் சஜித்துக்கு தான் வர முடியாது, வர முடியாது.
ஸோ இலங்கை முழுவதுமா இருக்கக்கூடியதன்படி யார் ஜனாதிபதியாக வருவாருன்னு இப்போ அதிகமாக பேசப்படுது,
அதிகம் பேசப்படுறது சஜித்து தான் பேசுகிறாங்க.
சரி தான் பேசுறாங்க. ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென் மாகாணங்களில் அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு ஒரு பெரிய அளவு ஆதரவு இருக்கிற மாதிரி நாங்கள் வந்து ஃபேஸ்புக், யூடியூப்ல எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
அனுரகுமாருக்கு ஆதரவு இருக்கு, பார்க்குற மாதிரி.
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? புதியவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா, என்ன மாதிரி?
இல்லை இல்லை, கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை, கொடுக்கலாம். ஏன்னு சொன்னால் இப்போ இவங்கெல்லாம் ஆண்டவங்க தானே, எல்லாம் ஆண்டவங்களே ஆண்டு கொண்டு கொண்டு நாட்டை அநியாயமாக்கிட்டாங்க.
ம் அது சரி.
இனி வாரம்னாவது நல்ல ஆளணும் தான் எங்களுடைய ஆசை.
எங்களுடைய எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
கொழும்பு கொச்சிக்கடை.
கொழும்பு கொச்சி கடை. Right, okay. ஜனாதிபதி தேர்தல் ஒரு 5 நாள் நடக்க போகுது என்ன? கொழும்பை பொறுத்த மட்டும் இப்போ என்ன மாதிரி இருக்குது, யார் அதிகமாக வருவாருன்னு பேசுகிறாங்க?
கொழும்பு பொறுத்தளவில் மெஜாரிட்டி 3 பேருங்க தான் இருக்குது.
3 பேருக்கு இருக்கு.
அதிகமாக கொழும்பு சென்ட்ரல் நார்த் அதெல்லாம் சஜித்துக்கு வாசியாக இருக்குது, வாசியாக இருக்குது.
சஜித்துக்கு தான் இப்போதைய வாசியாக இருக்குது. ரைட். யார் வந்தால் நல்ல, புதுசாக ஒருத்தர் வந்தால் நல்ல மட்டும் இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க, அதை பற்றி நீங்கள்
யார் வந்தால் நல்லவன்னு எங்களுக்கு சொல்லி இயலாது.
சொல்ல இயலாது. அது சரி, அது சரி, அது சரி. சரி, பொறுத்து
ஆனால் அவருக்கு நாங்கள் எங்கிட்ட சப்போர்ட்களுக்கு சஜித்து தான் பெரும்பாலும் இது கொழும்பு.
இருக்கிறாங்க. சரி, நன்றி. இன்னொரு 5 நாளில் ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது தானே, மன்னார் மக்கள் எப்படி இதை பார்க்குறாங்க, இல்லாட்டி எவ்வளோ பரபரப்பாக இருக்கா, சாதாரணமாக இருக்குதா?
ஓ,
அது சாதாரணமாக தான் இருக்கிறாங்க.
சாதாரணமாக இருக்காங்க.
யார் ஜனாதிபதியாக வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ரணில் வருவாருன்னு நினைக்கிறேன்.
ரணில் வருவாருன்னு நினைக்கிறீங்க. Right, okay. வர்றது தென் மாகாணங்களில் சிங்கள மக்கள் இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க வரணும்னு சொல்லி அது புதிய மாற்றம் வரணும் அப்படின்னு பேசுகிறதா கேள்விப்படுறோம்.
ஆ ஆ
அதுக்குரிய வாய்ப்பு இருக்குமென்னு நம்புறீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை, வாய்ப்பு ரணில் தான்.
அவர் வர வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரணில் தான் வருவாருன்னு நினைக்கிறீங்க.